ப்ரோ வெயிட்டா இருக்கு.
ஆமா ப்ரோ, Dragon crackers வேல்யூபுளான தீபாவளி அவங்க கொண்டாடணும் அப்படின்னால பிராண்டடை வச்சே தனித்தனியா காம்போ பேக் ரெடி பண்ணியிருக்கோம்.
எங்க வாங்கினது? சூப்பர்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி இருக்கும் தலை தீபாவளிக்கு.
அப்பா,
ஏன்னா கிட்ஸுக்காக குவாலிட்டியா பண்ணணும், அதுவும் பிராண்டா பண்ணணும்.
பெரிய பெரிய கம்பெனிக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த பேக் வந்து குவாலிட்டி மெயினா அந்த இடத்துல பாருங்க, எங்கேயுமே மருந்து எங்கேயா சிந்திருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க, எங்கேயுமே கிடையாது.
இதை ஆர்டர் பண்ணாலே போதும், தீபாவளி பிரமாதமா முடிச்சிடலாம்.
சூப்பர்.
தீபாவளிக்கு நம்ம dragon crackers இருந்து சரக்கு எடுங்க, தீபாவளியை பட்டையை கிளப்பிடலாம்
இன்னைக்கு தேதிக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா Sivakasi யில இருந்து crackers எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து செலக்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஷாப் பாத்தீங்கன்னா சூர்யா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் எல்லாமே பண்ணிட்டு இருக்க நம்ம ப்ரோ வந்து இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான அப்டேட். அவங்க Sivakasi யில Thayilpatti யில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு dragon crackers சொல்லிட்டு ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பிகைண்ட் the camera இன்னைக்கு வந்து நம்மள அவங்க டிஸ்பிளே பண்ணியே தீர்வோங்கிற முடிவுல இருக்கும். ஏன்னா இவங்ககிட்ட வேல்யூபிளான பேக் ஐட்டம்ஸ் வந்து இருக்கு. முக்கியமா இவங்க பிராண்டட் crackers எல்லாமே வந்து பண்றாங்க. இதை பத்தி தான் நம்ம சொல்றத விட ப்ரோ சொல்லுவாங்க. நீங்க என்ன மாதிரி பிராண்ட் எல்லாம் பண்றீங்க ப்ரோ?
ப்ரோ. அதிரடியான தீபாவளிக்கு அதிரடியான பிராண்டு எல்லாமே top brand.
Okay, top brand.
Suryakala, Varshini, Nayaki, Dasu, Damu இப்படின்ட்டு எல்லாத்துக்குமே தனித்தனியா பிராண்டு சூஸ் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
இப்போ எதனால இந்த மாதிரி காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்கோம்?
இல்ல ப்ரோ, மக்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கணும். வேல்யூபிளான தீபாவளி அவங்க கொண்டாடணும் அப்படின்னால பிராண்டடை வச்சே தனித்தனியா காம்போ பேக் ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம
சூப்பர் சூப்பர் ப்ரோ. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன்ல ப்ரோ, இந்த பேக் வந்து என்ன ஒர்த் இருக்கும் ப்ரோ டோட்டலா?
ப்ரோ. அது 3500 ரூபா ஒர்த்து இருக்கும் ப்ரோ, கரெக்டா சொல்லணும்னா. ஆனா நம்ம கொடுக்குற 2500 ரூபா கொடுக்குறோம்.
எல்லாரும் 7000 ரூபா ஒர்த் இருக்குது அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றவங்க வாய்க்கு என்னன்னாலுமே சொல்லிடலாம் ப்ரோ. உள்ள இருக்கிற பிராண்ட் இருக்கணும்ல ப்ரோ, அதுக்கு தகுந்த பொருள் இருக்கணும்ல.
கண்டிப்பா இப்போ இது எல்லாமே பிராண்டட் தான்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா சொல்லியிருக்கோம். எல்லாமே பிராண்டட் தான், எதுவுமே கம்ப்ளைண்ட் வராது.
சூப்பர் ப்ரோ. இது டோட்டலா வந்து 2500 ரூபா அந்த பேக்கு.
2500 ரூபா Little princess combo bro.
பேக்கோட name. So இது எல்லாமே நம்ம அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து அப்படியே ஃபுல்லா வந்து பார்ப்போம். அடுத்த பேக் ப்ரோ, செகண்ட் பேக் அது கிங்கு.
அடுத்து வந்து கிங் காம்போ பேக் ப்ரோ, 5000 ரூபா மதிப்பானது. இதுலயுமே எல்லாமே பிராண்டட், A to Z எல்லா வெடியுமே தீபாவளி கொண்டாடுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே ஒரு ஃப்ரீ கிஃப்ட் ஒன்று வந்துடும்.
ஓகே, அடுத்து ப்ரோ
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குயின் காம்போ பேக் ப்ரோ. இது வந்து 3500 ரூபா, 4500 ரூபா வேல்யூ ஆனது 3500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். தரமா இருக்கும் எல்லாமே.
பாருங்க, எல்லாமே ஃபேமிலி தான். லிட்டில் பிரின்சஸ், கிங் இருக்கு, குயின் இருக்கு, எல்லாமே இருக்கு ப்ரோ. இப்போ இந்த மூணு காம்போ பேக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணிடலாமா
வாங்க ப்ரோ பாத்துருவோம்.
ப்ரோ? ஃபர்ஸ்டா பாக்குற காம்போ எடுத்துடலாமா?
லிட்டில் பிரின்சஸ் காம்போ ப்ரோ, 3500 ரூபா வேல்யூ உள்ளது 2500 ரூபாய்க்கு நம்ம dragon crackers கொடுக்குறோம்.
ஐயோ,
மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து எல்லாருமே ஃபேன்சியா கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காம்போ பேக் வந்து செட் ஆகும்.
சூப்பர் சூப்பர், செட் ஆகும். இந்த காம்போல மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கும் ப்ரோ?
இதுல மொத்தம் 36 ஐட்டம் ப்ரோ.
ஓகே, ஸோ அது இந்த பேக்கும் இருக்கு.
ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. அது போக இன்னொரு ஒரு ஐட்டமும் ஒன்று வந்துடும். இந்த பேக்குமே சர்ப்ரைஸ் கிஃப்ட் உண்டு.
ஓகே, Super super.
இது வந்து மிடில் கிளாஸ்ல இருந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வந்துடும்.
இதுலயுமே எனக்கு ஃபேன்சியுமே எல்லாமே கவர் ஆயிருதுல.
ஃபேன்சியுமே எல்லாமே கவர் ஆயிரும் ப்ரோ. மேக்ஸிமம் குழந்தை காலம் பண்ற மாதிரி தான் நம்ம மேக்ஸிமம் பண்ணணும்.
சூப்பர், குழந்தைங்களை கவர் பண்ற மாதிரியே இருக்கு.
ஏன்னா கிட்ஸுக்காக குவாலிட்டியா பண்ணணும், அதுவும் பிராண்டா பண்ணணும்.
ஓகே,
வாங்கி பத்த வச்சுட்டு என்னடா வெடிக்கலையே வெடிக்கலையேன்னு மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருந்தா கடைசி பக்கத்து வீட்டுக்காரங்களும் சிரிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது நமக்கு பிடிக்காது.
கண்டிப்பா.
கொடுக்கறத தரமா கொடுத்துட்டு போயிடணும் பொருளை.
வேல்யூபிளானதாக கொடுத்துட்டு போயிடணும்.
சூப்பர். என்னென்ன இருக்கு ப்ரோ?
இதில் பார்த்தீங்கன்னா பீகாக் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, 30 சென்டிமீட்டர் கலர் இருக்குது, 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் இருக்குது, 7 சென்டிமீட்டர் கிரீன் இருக்குது, 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் இருக்குது, ஒரு மணி பேங்க் இருக்குது, ஒரு பேப்பர் பாம் இருக்குது, ஒரு ஸ்னேக் இருக்குது, ஒரு 5 in 1 fountain இருக்குது, 1.5 அடி சாட்டை இருக்குது, 30 ஷாட் இருக்குது. மெயினாக 10 பீஸ் உள்ள பட்டர்ஃப்ளை இருக்குது, 10 பீஸ் உள்ள ஸ்பெஷல் சக்கரை இருக்குது, 7 ஷாட் இருக்குது, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் வந்துடும், செல்ஃபி ஸ்டிக் வந்துடும், ஃபோட்டோ ஃபிளாஷ் வந்துடும், பம்பரம் 10 பீஸு, எலக்ட்ரிக் 7 சென்டிமீட்டர் ஒன்று, கோல்டன் ட்ராப்ஸ் வந்துடும், சக்கரம் பிக்கு, ஃப்ளவர் பாட் பிக்கு, 2 சவுண்ட் ஒன்று வந்துடும், பிஜிலி ஒன்று வந்துடும், கலர் ஸ்மோக் ஒன்று வந்துடும், 3 in 1 வந்துடும் ப்ரோ, 2 இன்ச்சு ஃபேன்சி ஒன்று வந்துடும், சோட்டா ஃபேன்சி வந்துடும், சிட்புட் வந்துடும்.
இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து எத்தனை ப்ராடக்ட் இருக்கு?
இதில் வந்து இப்போ 36 இருக்கு ப்ரோ. அது போக இன்னொரு ப்ராடக்ட் நாங்கள் ஒன்று உள்ள வைப்போம், அது இப்போக்குள்ள ஸ்டாக் இல்லை.
ஓகே
அது போக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வேற ஒன்று இருக்கு.
ஓகே, பாருங்க, இந்த பேக்ல 2500 ரூபா காம்போலையுமே உங்களுக்கு இது இருக்கு. இந்த காம்போட நேம் வந்து little princess.
Little princess combo குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக
so கரெக்டா ஏன் எல்லாருமே யூஸ் பண்ணலாம் போல. அதுவும் மேக்சிமம் நான் நிறைய இடங்களை பார்த்ததுமே அதான் ஃபங்க்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு, அதான் இந்த நைட் வைப் ஏத்துற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இதுல நிறைய இருக்கு.
நைட் பைப் ஏற்றுற மாதிரி இருக்கும்னா இதில் இருக்க எல்லாமே இருக்கும் ப்ரோ. உங்களுக்கு இதை ஆர்டர் பண்ணாலே போதும், தீபாவளி பிரமாதமாக முடிச்சிடலாம்.
ஸோ இதை ஆர்டர் பண்ணாலே போதும். சூப்பர். இந்த காம்போட name bro?
Queen combo bro 3500 ரூபா.
Queen combo. ஓகே, உங்களுக்கு டேபிள் ஃபுல்லாவே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து விரிச்சாச்சு. டேபிள ஃபுல்லாவே வந்து கவர் ஆயிருச்சு. என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு? மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் இதுல இருக்கு ப்ரோ?
இதில் மொத்தம் வந்து 49 ஐட்டம் வரும் ப்ரோ.
இப்போ இதுல இருக்கிறது 49 இருக்குதோ?
இதில் வந்து 47 ஐட்டம் இருக்கு.
ஓகே
ஒரு ஐட்டம் வந்து டிஸ்கோவில்னு ஒரு ஐட்டம் இருக்கு. அது ஸ்டாக் வந்தோடனே நம்மளே வந்து லோட் பண்ணிடுவோம். இன்னொன்று வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டா ஒன்று இருக்கும் உள்ளக்க, ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வந்துடும்.
ஓகே ஓகே, ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. சூப்பர். என்னென்ன இருக்குன்னு அப்படின்னு இப்போ இருக்கிறதெல்லாம் சொல்லிடலாமா?
பார்த்தீங்க அப்படின்னா 30 ஷாட் இருக்கு, 2 இன்ச்சு பைப்பில் வந்து 2 இருக்கு, ஒரு சோட்டா ஃபேன்சி இருக்கு, ஒரு 12 ஷாட் இருக்கு, ஒரு பாம் ஒன்று இருக்கு, ஒரு பீகாக் ஒன்று இருக்கு, ஒரு ட்ரை கலர் இருக்கு, 3 in 1 மேஸ்டிக் இருக்கு, ஹெலிகாப்டர் இருக்கு, பட்டர்ஃப்ளை 10 பீஸ் உள்ளது இருக்கு, ஸ்மோக் 3 கலர் 3 பீஸ் உள்ள ஒன்று இருக்கு, ஃபோட்டோ ஃபிளாஷ் இருக்கு, செல்ஃபி ஸ்டிக் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் கலர் ஒன்று இருக்கு, 7 சென்டிமீட்டர் கிரீன் ஒன்று இருக்கு, 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒன்று இருக்கு, 10 சென்டிமீட்டர் கலர் ஒன்று இருக்கு, 10 பீஸ் உள்ள பம்பரம் ஒன்று இருக்கு, ஒரு பிஜிலி வரும், 1.5 அடி சாட்டை வரும், இது 5 கலர் ஃபவுண்டைன் ஒன்று வந்துடும், ஃப்ளவர் பாட் பிக்கு ஒன்று வந்துடும், ஸ்னேக் ஒன்று வந்துடும், ஆட்டோ பாம் ஒன்று வந்துடும், சக்கரம் பிக்கு ஒன்று வந்துடும் ப்ரோ, புல்லட் பாம் வந்துடும், ஒரு குர்குரே சிட்புட் வந்துடும், 2 சவுண்ட் வந்துடும், 90 வாட்ஸ் 3 பீஸ் உள்ளது வந்துடும், ஸ்பிளாஷ் லைட் இதுவுமே ஒரு ஃபேன்சி, இது ஒரு பீஸ் வந்துடும் நமக்கு, கோல்டன் டிராஃப்ட் ஷவர் இது ஒன்று வந்துடும், கிங் ஆஃப் கிங் ஒன்று வந்துடும். அது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட் பாம் வந்துடும், டின் ஃபவுண்டைன் வந்துடும், பேட் அண்ட் பால் வந்துடும், 12 சென்டிமீட்டர் பென்சில் ஒன்று வந்துடும், சக்கரம் ஸ்பெஷல் ஒன்று வந்துடும் ப்ரோ, 3.5 லட்சுமி 2 வந்துடும், 3 லட்சுமி 2 வந்துடும், குருவி 2 வந்துடும். இது எல்லாமே சேர்ந்து வந்துடும் ப்ரோ. அது போக மிஸ் ஆன ஐட்டம் அதை நாங்கள் கண்டிப்பாக உள்ளே வச்சிருவோம். ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் பிராண்டு, லோக்கலாகவே நாங்கள் கொடுக்கல, அதுதான் ஹைலைட்.
ஓகே, அதுதான் ஹைலைட்டு.
லோக்கலாக நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டோம், எல்லாமே பிராண்டாக கொடுப்போம்.
சூப்பர்.
நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்களோ இதுவே உங்களுக்கு ஃபேமிலி காம்போ பேக்கில் அப்படியே வரும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஓகே ப்ரோ, இதோட இந்த குயின் சைஸ் காம்போட பிரைஸ் என்ன ப்ரோ?
இந்த குயின் சைஸ் காம்போவோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4500 ரூபா வரும். நம்ம கொடுக்குறது வந்து 3500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
3500 தான். பிராண்டட்ல முக்கியமா அதே நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிராண்டட்ல கரெக்ட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து செப்டம்பர் 30 வரைக்கும் ஆர்டர் எடுப்போம் ப்ரோ. செப்டம்பர் 30க்கு அப்புறம் எங்களால் வந்து இந்த காம்போ பேக் வந்து கொடுக்க முடியாது.
இப்போ நிறைய பேர் வந்து டபுள் ரேட் சொல்லுவாங்க, 7000 ரூபா ஒருத்தருக்கு, 3500 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இவன் வந்து கரெக்டா ஆக்சுவல் பிரைஸ் வச்சு சொல்லியிருக்கீங்க கரெக்டா?
ஆமாம், ஆக்சுவல் பிரைஸ் வச்சு சொல்லியிருக்கோம்.
ஓகே, அதாவது இந்த டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து ஏத்தி வச்சு இறக்கி சொல்றது அதை வச்சு சொல்லியிருப்பாங்க, சொல்லல.
அதை வச்சு நம்ம எதுவுமே சொல்லலை. ஆக்சுவல் பிரைஸ் என்ன வந்திருக்குமோ அதுல இருந்து கஸ்டமருக்கு கரெக்டாக ஒரு விலையில கொடுக்கணும்.
ஏன்னா நீங்க இதுல இருக்கக்கூடிய பிராண்டட் ஐட்டம்ஸ் நீங்க தனித்தனியா வாங்கினாலே மேக்ஸிமம் இவங்க சொல்ற மாதிரி பிரைஸ் 4500 ரூபாங்கிற மாதிரி வந்து வந்துடும். பிளஸ் மிக்ஸ்டா நீங்க என்னென்ன எல்லாமே வந்துடும். இதுல மேக்ஸிமம் ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்துடும்.
கம்ப்ளீட்டா வந்துடும்.
ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ தீபாவளிக்கு எல்லாமே இதுல இருக்கு.
எல்லாமே இதுல இருக்கு ப்ரோ.
அடுத்த combo name bro இப்போ வரும் பாருங்க.
King combo pack bro.
தூங்க ப்ரோ. என்ன ப்ரோ வெயிட்டா இருக்கு?
ஆமா ப்ரோ, எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி இருக்கும் தலை தீபாவளிக்கு.
ஐயா அப்பா, வேற லெவல் ப்ரோ. எல்லா பக்கமே விழுந்துச்சிங்க. அந்த மாதிரியான காம்போன்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸை பாருங்க.
A to set எல்லா வெடியுமே இருக்கும் ப்ரோ.
இப்போ அப்படியே அடுக்கி வச்சுட்டு காமிக்கிறோம் எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு. தலை தீபாவளியே கொண்டாடம் போல இந்த பேக்கை வச்சு. தலை தீபாவளி மட்டும் இல்ல,
தலை தீபாவளி பேக் தான் ப்ரோ இது.
தலை தீபாவளி பேக்கு தான்.
தலை தீபாவளி பேக் தான்.
ஆனா கிங்குக்கான பேக்கு என்ன?
கிங்கு தலைனாலே என்ன, கிங்கு தானே.
கிங்கு தானே, அது சரி. பேக்ல வேற மாதிரி இருக்கு ப்ரோ.
எல்லாமே வேற லெவல்ல இருக்கும் ப்ரோ.
எட்டியே எட்டி எட்டில பாக்குற மாதிரி இருக்கு.
ஆமா ப்ரோ, எல்லாமே ஃபேன்சி ஐட்டமா தான் இருக்கும்.
இன்னொன்னு இங்க நம்ம எட்டி எட்டி பாக்குற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் புது ஐட்டம்.
இதெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம ரெடி பண்ணோம்னா எட்டி எட்டி பாப்பாங்க.
வாங்கி வெடிச்சாங்கன்னா ஊர்ல இருக்கவங்க எல்லாம் எட்டி எட்டி பார்ப்பாங்க.
எங்க வாங்குறதுன்னு, எங்க வாங்கினது சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு.
ஆமா, எங்க வாங்கினதுன்னு. Dragon crackers நம்ம சிவகாசியில.
மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் இப்போ இருக்கும்?
இப்ப இதுல பாத்தீங்கன்னா 56 ஐட்டம் இருக்கு ப்ரோ.
ஓகே,
இன்னொரு 3 ஐட்டம் ஆட் பண்ணுவோம் ப்ரோ. ஸ்டாக் வந்ததுமே ஆட் பண்ணிடுவோம் நம்ம.
ஆட் பண்ணிடுவோம். சூப்பர். அது பிராண்டடா நான் பிராண்டட் போட போறீங்களா?
அது போக ஒரு எல்லாமே பிராண்டட் மட்டும் தான். நம்ம லோக்கலா பேருக்கு இடம் கிடையாது.
பிராண்டட் தான். Super bro.
அது போக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வச்சிருவோம் ப்ரோ உள்ள.
அதுவும் இருக்கு. ஓகே, என்னென்ன இருக்குன்னு அப்படியே கடகடன்னு சொல்லலாம் ப்ரோ.
ஆமா ப்ரோ. மொதல் எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில ஹனுமான் கதை இருக்கு. அண்ணன் கையில 50 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் இருக்கு. 3 பீஸ் ஃபேன்சி இருக்கு. 3.5 இன்ச்சு ஃபேன்சி இருக்கு.
ஓகே
டோரா சிங்கர் இருக்கு. ட்ரை கலர் இருக்கு. 25 ஷாட் ரைட் இருக்கு. 30 ஷாட் இருக்கு. 12 ஷாட் இருக்கு. செல்ஃபி ஸ்டிக் இருக்கு. 15 centimetre electric, 7 centimetre electric, 30 centimetre glittering, 4 in 1 fountain, 7 centimetre green colour, colour கோட்டி, 1.5 4 அடி சாட்டை, 90 watts, photo flash, helicopter, classic bomb பெருசு, 10 பீஸ் உள்ள பம்பரம் 1, கலர் ஸ்மோக் 1, 3.5 இன்ச்சு லட்சுமி, குருவி வெடி, சிட்புட் இருக்கு, மணி பேங்க் இருக்கு, சோட்டா ஃபேன்சி இருக்கு.
ப்ரோ, நீங்க சொல்லிட்டு இருங்க, நான் டீ குடிச்சு வரலாம் போல. அவ்வளவு பேக் சொல்லிட்டே போயிட்டே இருக்கேன்.
நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். என்னைக்கு நம்ம முடிக்க?
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
2.5 இன்ச்சு ஃபேன்சி, 2 இன்ச்சு ஃபேன்சி இருக்கிறதுலே பெரிய சைஸ் பீகாக் இருக்கு.
அப்போ படா பிக்காக்கு
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா பென்சில் இருக்கு, ஃபிளவர் பாட் இருக்கு, ட்ரோன் இருக்கு.
அது கீழே
அது கீழே பாத்தீங்கன்னா 2 சவுண்ட் இருக்கு, சக்கரம் பிக்கு இருக்கு, புல்லட் பாம்பு இருக்கு, ஸ்னேக் இருக்கு, பிஜிலி இருக்கு, 7 ஷாட் கலர் இருக்கு, ராக்கெட் பாம்பு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்பிளாஷ் லைட் இருக்கு. உங்களுக்கு இது போல சொல்லிக்கிட்டே போலாம் ப்ரோ. நம்ம இன்னும் சொல்லிட்டே போலாம்.
இன்னும் சொல்லிட்டே போலாம்.
இன்னொரு 3 ஐட்டம் வரும். அது போக ஒரு ஐட்டம் கிஃப்ட் வேற இருக்கு.
ஒர்த்தான பேக்கு,
ரொம்பவே ஒர்த்தான பேக். இதோட வேல்யூ பாத்தீங்கன்னா 7 ரூபா வரும் ப்ரோ.
ஒரு பெரிய கூட்டு குடும்பமே வச்சு கொண்டாடலாம் அப்படி.
கூட்டு குடும்பமே வச்சு கொண்டாடலாம்.
எல்லாமே ஃபேன்சி.
இப்படிப்பட்ட பேக்கு
இன்னொன்று பிராண்டட் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டுமே வராது ப்ரோ.
ஸ்டார்வெல் இருக்கு, பாண்டியன் இருக்கு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
பாண்டியன் இருக்கு, சார்வெல் இருக்கு, பாண்டியன் இருக்கு, தாஸ் இருக்கு, நியூ எவரெஸ்ட்ல இருந்து ஃப்ளவர் பாட் இருக்கு.
இது எல்லாமே சேர்த்து எவ்வளவு ஒர்த்து வரும்?
எல்லாமே சேர்த்து 7000 ரூபா வரும் ப்ரோ. நம்ம 5000 ரூபாய்க்கு கொடுப்போம். மற்ற கடையில சொல்லுவாங்க 10,000 ரூபா வருங்க, பாதியா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு பாருங்க.
5000 ரூபாய், 10,000.
கண்டிப்பா அந்த தீபாவளிக்கு நம்ம dragon crackers ல இருந்து சரக்கு எடுங்க, தீபாவளியை பட்டையை கிளப்பிடலாம்.
இந்த தீபாவளி மட்டும் இல்ல, எத்தனை தீபாவளிக்கு வாங்க எல்லாமே மொத்தமா பிராண்டட் crackers தான் இவங்கள்ட்ட மேக்ஸிமம் வந்து அவைலபிளா இருக்கு.
எந்த தீபாவளிக்குனாலும் நம்ம கடை பேசுவோம், அந்த அளவுக்கு இருக்கும்,
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேக் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளா இருக்கு.
வேல்யூபிளா இருக்கும்.
நான் பார்த்த உடனே அசந்துட்டேன், ஆடி போயிட்டேன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. காம்போ பேக்லாம் முடிச்சாச்சு. அடுத்து பார்க்க போறோம் ப்ரோ,
கிஃப்ட் பேக் ப்ரோ, எல்லாமே Gift box தான்.
ஃபுல்லாவே gift box. Okay bro.
Gift பாக்ஸ்ன்றவங்க வந்து அப்ப இருந்தே இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலயுமே வந்து ஒருத்தவங்களுக்கு நீங்க ஃப்ரீயா கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச கிஃப்ட்டை நீங்க கொடுக்கலாம். அதுக்கான தீபாவளிக்காக தான் நாங்க கிஃப்ட் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, இது யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ?
இது பாத்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றவங்க கிஃப்டா கொடுக்கணும், இல்ல ஷாப்ல ஒர்க் பண்றவங்க கிஃப்டா கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னா ஒரு கிஃப்ட் பிளஸ் ஒரு ஸ்வீட்டு சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கே வந்து அழகா தெரியும்.
சூப்பர். இப்போ மினிமம் வந்து ஆர்டர் வந்து எவ்வளோ வரைக்கும் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம்?
நம்ம மினிமம் ஆர்டர் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல இருந்து 10,000 பாக்ஸ் வரைக்கும் கொடுக்க முடியும் ப்ரோ. பல்க் எவ்வளவு நாளும் பண்ணி தரலாம்.
எவ்வளோ நாள் நம்ம பண்ணி கொடுக்கலாம். பல்க் ஆர்டர்னாலும்
பல்க் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பிரைஸ் போட்டு நம்ம கொடுத்துருவோம்.
பெஸ்ட் ரேட் இருக்கு, பண்ணிக்கலாம்.
பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் பாக்குற இதெல்லாம் எப்படி? இதெல்லாம் 21 ஐட்டம்.
இது பாத்தீங்கன்னா 21 ஐட்டம் ப்ரோ. 21 ஐட்டம் பாக்ஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ அழகா இருக்கும்.
வாவ்,
எந்த ஒரு பாக்ஸ்லயுமே மருந்து கொட்டி இருக்காது, தெளிவா இருக்கும் எல்லா பாக்ஸுமே.
அப்படி குவாலிட்டியா தான் இருக்கும். நல்லா வெயிட்டாவும் இருக்கு ப்ரோ.
ஆமா ப்ரோ, எல்லாமே உங்களுக்கு வந்து 10 பீஸ் உள்ளது, 5 பீஸ் இருக்கிறதே கிடையாது. எல்லா பாக்ஸ்லயுமே 10 பீஸ் இருக்கும்.
இங்க பாருங்க, எல்லாமே வெயிட் இருக்கு. அடுத்து பாருங்க, இது எத்தனை பீஸ் இருக்கும் ப்ரோ?
இது 40 பீஸ் இருக்கும் ப்ரோ.
40 பீஸ். ஆனா எல்லாமே வந்து குவாலிட்டியானதான் மேக்ஸிமம் இருக்குல்ல.
ஆமா, 40 ஐட்டம் இருக்கும். எல்லாமே குவாலிட்டியானதா இருக்கும். எதுலுமே மருந்து இந்த மாதிரி எதுவுமே கொட்டியிருக்காது, நல்லா இருக்கும்.
அடுத்து பெரிய பெரிய கம்பெனிக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த பேக் வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து சூப்பரா இருக்கும்.
50 ஐட்டம் ப்ரோ. இந்த இது கரெக்டா இருக்கும்.
50 ஐட்டம். ஸோ இதுல பைப் முதல் கொண்டு இருக்கு.
பைப் முதல் கொண்டு இருக்கும். மேக்ஸிமம் எந்த இடத்துலயுமே பைப் இருக்காது. இதுல வந்து 2 இன்ச்சு பைப் முதல் கொண்டு வந்துடும் ப்ரோ.
சூப்பர். இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்ன மாதிரி இருக்கும் ப்ரோ?
இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 850 ப்ரோ. பல்கா ஆர்டர் பண்றவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரைஸ் போட்டு கொடுத்துடலாம்.
பெஸ்ட் இருக்கு. அடுத்து வந்து இன்னுமே எனக்கு வந்து விஐபி லுக்ல வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து இருக்குங்க. இங்க பாருங்க, விஐபி பாக்ஸ், அதுவும் நாயகி பிராண்ட்ல இருந்து.
விஐபி பாக்ஸ், அதுவும் நாயகி பிராண்டோடது.
ஓகே, இதுல எத்தனை பீஸ் இருக்கும் ப்ரோ?
இதுல வந்து 50 ஐட்டம் இருக்கும் ப்ரோ.
ஆனா இது வெயிட் வந்து செம வெயிட் இருக்கு ப்ரோ.
50 வெயிட்டா இருக்கும். இது நல்லா வெயிட்டா இருக்கும் ப்ரோ.
நல்லா வெயிட்டா இருக்கு.
குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும் குவாலிட்டி. இந்த 50 ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி படம் இருக்கும் பாருங்க,
ஓகே, இங்க பாருங்க, இதுல இருக்க எல்லாமே இருக்கும்.
எல்லாமே வந்துடும். இந்த 50 ஐட்டமே வந்துடும்.
Super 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 super.
இந்த 50 ஐட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா 5 இது வந்து ஃபேன்சி வந்துடும். மெயினா 5 வந்து ஃபேன்சி வந்துடும்,
ஓ, இதுல அஞ்சுமே ஃபேன்சி. ஸோ இதுவுமே நம்ம லேபர்ஸ் யார் வேணுக்குனாலும் நம்ம கொடுக்கலாம்.
கொடுத்துக்கலாம். முக்கியமா இதுல விசில் ஐட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஐட்டம் வந்துடும்.
ஓ, செம செம.
ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்க சிறப்பாக யாருக்கா கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிஃப்ட் பாக்ஸ் கூட வந்து நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம dragon crackers பொறுத்தளவுக்கு குவாலிட்டி மெயினாக அந்த இடத்துல பாருங்க, எங்கேயுமே மருந்து எங்கேயா சிந்திருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க, எங்கேயுமே கிடையாது. இங்க பாருங்க, இதுலயுமே அப்படிதான், எங்கேயுமே துளி அளவு கூட மருந்து இருக்காது.
சின்ன பாக்ஸ்ல இருந்து பெரிய பாக்ஸ் வரைக்கும் எந்த இதுலயுமே மருந்து இந்த மாதிரி எதுலையுமே சிந்திருக்காது.
நிறைய பேர் இந்த சின்ன பாக்ஸ் கூட வந்து லோக்கல் ஐட்டம் போட்டு கொடுப்பாங்க ப்ரோ. இந்த இடத்துல அந்த வேலைக்கே இடம் இல்லை.
கம்ப்ளைண்ட்ன்றதுக்கே வேலையே இல்லை ப்ரோ.
சூப்பர். உங்களுக்கும் காம்போ பேக் வேணும் அப்படின்னா தாராளமா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி நீங்க வந்து தாராளமா வந்து புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி கூட வந்து பண்ணிக்கலாம். கீழே வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுலயே நீங்க வந்து Join பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணக்கூடிய டேட் எல்லாம் ப்ரோ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ப்ரோ.
இந்த ஃபேமிலி காம்போ பேக் எல்லாமே மேக்ஸிமம் செப்டம்பர் 30 வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே கேட்குற கஸ்டமருக்கு எங்களால் முடிஞ்சால் நாங்கள் கொடுத்துருவோம். பெர்ஃபெக்டாக பேக் பண்ணி கொடுத்துருவோம். Little princess combo 2500, queen combo 3500 ரூபா, கிங் காம்போ 5000 ரூபா.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒர்த்தபிளான காம்போவா இருக்கும். நீங்க மற்ற பக்கம் வாங்குறத விட இங்க வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். முக்கியமா நைட் ஃபங்க்ஷன் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து நிறைய வந்து இதுல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடியோலையுமே உங்களுக்கு நீட்டா ஃபுல்லா வந்து காமிச்சிருப்போம், என்னென்ன இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே டிஸ்பிளே காமிச்சிருப்போம். ஸோ அதே மாதிரி டிரான்ஸ்போர்டேஷன், இந்த லாஸ்ட் டைம் புக் பண்றவங்களுக்கு எப்படி இந்த டிரான்ஸ்போர்டேஷன் இஷ்யூலாம் எப்படி ப்ரோ?
மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 10 வரைக்கும் நம்ம வந்து புக்கிங் எல்லாமே எடுத்து பண்ணிடலாம் ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
Okay okay okay, super. இப்போ மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா இது போக இவங்க ஷாப்ல நீங்க என்ன இருந்தாலும், அதாவது உங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கலாம், என்ன ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, நீங்க இங்க வந்து crackers எனி டைம் நம்ம வருஷம் ஃபுல்லாவே வந்து பண்ணிக்கலாம்.
வருஷம் முழுவதுமே நம்ம கொடுத்துடலாம் ப்ரோ, பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த காம்போ ஆஃபர் வந்து இப்போ ஸ்பெஷலாக தீபாவளிக்கு வந்து அறிமுகப்படுத்திருக்காப்ல, ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளா இருக்கும். நீங்க வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமா வெப்சைட்டுக்கான லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்னொரு விஷயம் இருக்குது ப்ரோ, இதுக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாமே இருக்குது. இல்லை நான் தனித்தனியாக செலக்ட் பண்ணி தான் வாங்க போகிறேன் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் தனித்தனியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன ப்ராடக்ட் வாங்கணுமோ வாங்கிக்கலாம். நீங்கள் அதுக்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கிஃப்ட் எல்லாமே நாங்கள் பண்ணி தந்துடுவோம்.
Super bro. So இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த தீபாவளியை நீங்க கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம dragon crackers தாராளமாக வந்து கொண்டாடிக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மற்ற டீடைல்ஸ் உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணாலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு ரிலீஸ் சந்திப்போம். நன்றி.